இந்த மழை பனிக்காலங்களில் வீட்டில் உள்ள சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சுக்காப்பி வந்து அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ஒரு பாத்திரத்தில் மூணு டம்ளர் தண்ணி கொதிக்க விட்டுருங்க. கருப்பட்டியை நல்லா தட்டிட்டு, கருப்பட்டி சேர்த்தது நல்லா ருசியாக இருக்கும். ரெண்டு கையிலும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு இனுக்கு துளசி அதையும் கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு போல் மிளகை நல்லா இடித்து அந்த தண்ணியில் போட்டுருங்க. அடுப்பு மீடியமில் இருக்கட்டும். சுக்கு ஒரு விரல் சைஸ் சுக்கு வந்து தட்டி போடணும். நான் வந்து பொடி வச்சிருந்தனால பொடி சுக்கு பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துட்டு, இதுதான் வந்து திப்பிலி. இது வந்து நம்மளுக்கு சளி தொந்தரவுக்கு, மூக்கு அடைப்புக்கெல்லாம் நல்ல உதவியாக இருக்கும் ரிலீஃப் ஆகிறதுக்கு. ஸோ திப்பிலி ஒரு நாலஞ்சு ஸ்டிக்கு போட்டுக்கோங்க. இது வந்து சித்திரத்தை. இந்த சித்திரத்தை வந்து கொஞ்சம் காட்டமாகவும் இருக்கும், இடிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதையும் ஒரு பீஸ் சின்ன அளவு சேர்த்தா போதும், ரொம்ப காட்டமாக இருக்கும். ஓமம் ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்த்தா ஓமம் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிரும். கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி வந்து விதை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதையும் ஒன்றும் பாதியமாக இடித்தா போதும். ரொம்ப ஃபைனலாக பவுட்ரு பண்ண வேண்டாம். இதெல்லாம் நல்லா கொதிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே அந்த எசன்ஸ்லாம் இறங்கட்டும். அப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மெட்டல் ஃபில்டர் போட்டு அதை நல்லா இருத்துருங்க. இருத்துட்டு சுட சுட குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்குலாம் கொடுத்து பாருங்கள். அடிக்கடி இந்த கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சளி தொந்தரவு வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Home Kitchen சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலையும் கபமுக்கட்டும். வாழ்க வளமுடன்.